சிங்கம் களை இறங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான ரெண்டாவது promo வை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால என்னால் பார்க்க முடியலங்க. ஆனால் அந்த promo வை பார்க்கும்போது நான் செம ஹாப்பி அப்படின்னே சொல்லலாம். அதாவது Bigg Boss போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா கண்ணை மூடிட்டு சொல்ற ஒரே ஒரு பேர் அப்படின்னா அது ஆரி அர்ஜுனன் மட்டும்தான். அவரோட சீசன் நாலாவது சீசன். அவரை பொறுத்தவரை தனியா கேம் ஆடினாரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா குள்ளநரிகளுமே தனக்கு எதிராக செயல்பட்டாலுமே ஆரி அர்ஜுனன் எந்த இடத்துலயுமே தரம் தாழ்ந்து பேசினது கிடையாது, அறம் தவறி நடந்துகிட்டது கிடையாது, பெண்களை இழிவுபடுத்தினது கிடையாது. அந்த அளவு அவரோட கேரக்டர் சூப்பரா இருந்துச்சு. அதனாலேயே மக்களை பொறுத்தவரை ஆரி அர்ஜுனனை கொண்டாடினாங்க. அந்த சீசனோட டைட்டில் வின்னர் அவர் தான். அதாவது தமிழ் Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை மூணாவது சீசன் எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு சீசன் அப்படின்னு சொல்லலாம். செம ஃபன்னா என்டர்டைன்மெண்டா போச்சு. அதே நேரத்துல பிடிச்ச போட்டியாளர் அப்படின்னு கேட்டீங்கன்னா Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை ஆரி அர்ஜுனன் மட்டும்தாங்க. வேற லெவல், அவருக்கு ஈக்குவல் இதுவரை யாருமே வரல அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆரி வந்து இந்த சீசனோட Prajin-க்காக பேசுறதுக்கு வர்றாரு. அப்படி இந்த promo ல என்ன காட்டுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேத்துக்கான எபிசோட்லயே VijaySethupathi ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு, உங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குது அப்படிங்கிற சொல்லியிருப்பாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கன்ஃபெஷன் ரூம்ல போற போட்டியாளர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது போட்டியாளர்களோட நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், வீடியோ கால்ல இவங்க கிட்ட பேசுறாங்க, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த வகையில கனியோட தங்கை வந்து கனிகிட்ட பேசுறாங்க. என்ன கனி, நீ எதுக்காக கேம் ஆட போன? மத்தவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக சப்போர்ட்டிங் கேரக்டரா பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ டைட்டில் வின் பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் போனேன், வந்த வேலையை பார்க்காம மத்தவங்களுக்கு எதுக்காக சொம்பு தூக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கனியை போட்டு பொளக்குறாங்க. உண்மையாவேங்க கனி எந்த இடத்துலயுமே தனியா கேம் ஆடின மாதிரி தெரியல. அதை தான் அவங்களோட தங்கை சொல்லியிருக்காங்க. இனிமேல் கனியோட கேம் மாறுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததான் பார்த்தோம் அப்படின்னா கமர்தீனோட நண்பர் கமர்தீன் பேசுறதை காட்டுறாங்க. அதாவது கமர்தீன், நீ தனியா கேம் ஆடின அப்படின்னா ஃபினாலே ஸ்டேஜ்ல நிக்கிறதுக்கான எல்லா தகுதியுமே உனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமர்தீனுக்கு அவர் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா எஃப்ஜேயோட நண்பரை பொறுத்தவரை எஃப்ஜேக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் ஐம்பது நாள் Bigg Boss வீடு செம ஃபன்னா செம வைப்ல இருக்க போது, அந்த வைப்ல எல்லாருக்கும் நடுவுல எஃப்ஜே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எஃப்ஜே பொறுத்தவரை எஃப்ஜே கிட்ட நிறையவே டேலண்ட் இருக்குது. ஆனா அவரோட டேலண்டை விட அதிகமா திமிரா இருக்கட்டும், ரவுடித்தனமா இருக்கட்டும், பொறுக்கித்தனமா இருக்கட்டும், அதுவும் இருக்குது. இந்த மூணு குணங்களையும் விட்டுட்டார் அப்படின்னா அவர் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லைனாலும் அவரெல்லாம் ஃபைனல் ஸ்டேஜ் வரை கொண்டு போயிருவானுங்க. அவன் இவ்வளவு பொறுக்கித்தனம் பண்ற இடங்கள்ல கூட எந்த இடத்துலயுமே VijaySethupathi அவனை கண்டிக்கவே இல்லை. பெண்கள் கிட்ட எவ்வளவு இழிவா நடந்திருக்கான், காதல் அப்படிங்கிற பேர்ல எல்லை மீறி ஆதிரை கிட்ட பல வேலைகள் பண்ணியிருக்கான். அதுல எல்லாம் இருந்து காப்பாத்தி கொண்டு வந்துட்டானுங்க. அப்படி இருக்கும்போது ஃபைனல் வர கொண்டு போக மாட்டானுங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Prajin-க்கு அவரோட நண்பர் ஆரி அர்ஜுனன் பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன மச்சான் உள்ள போகும்போது என்கிட்ட பல விஷயம் சொல்லிட்டு போனேன், நீ சொன்ன விஷயம் எதையுமே உள்ள போய் பண்ணவே இல்லடா. அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில உன்னோட அனுபவத்தையும் பக்குவத்தையும் காட்ட முடியல அப்படின்னா வெளியே வந்து நீ அதெல்லாம் எங்க போய் காட்ட போற, உன்னோட விளையாட்டு எனக்கு திருப்தியா இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆரி வந்து Prajin-க்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. உண்மையாவே ஆரியை பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. என்னப்பா ஆரியோட ஃப்ரெண்டா நீ, ஆரிகிட்ட இருக்கிற நல்ல குணங்கள்ல பாதி குணங்கள் கூட உங்ககிட்ட இல்லையே அப்படிங்கிற மாதிரி பிரஜனை பார்க்கும்போது எனக்கு இப்போதைக்கு தோணுது. என்னதான் இருந்தாலும் பிரஜனை பொறுத்தவரை முதல் இரண்டு வாரங்கள் தான் ஆயிருக்கு. இனி அவரோட கேம் பிளே மாறுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி தாங்க, பொண்டாட்டி கூட அவர் வராம இருந்திருந்தார் அப்படின்னா பிரஜின் தனியா தெரிஞ்சிருப்பாரு. இதுல பிரஜனை பொறுத்தவரை நல்ல கணவரா நடந்துக்கிறாரு. அதாவது தன்னோட பொண்டாட்டியை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல வாண்டடா பிரச்சனை பண்றாரு, வாண்டடா வாய் தவறி பல வார்த்தைகள் விடுறாரு. இதுதான் அவர் பண்ற தவறா இருக்குது. இனி அவரோட வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நேர்மையா கேம் ஆடினார் அப்படின்னா சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நேத்தே காருக்குள்ள உட்கார்ந்து VijaySethupathi பிரஜினுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் பிரஜின் பெருசா எந்த தவறுலாம் பண்ணல. அவரை பொறுத்தவரை மிரட்டல் தோணியில ரவுடி மாதிரி நடந்துகிட்டாரு. அதே மாதிரி நடந்துக்காதவனுங்களா உள்ள இருக்கானுங்க. எஃப்ஜேயா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், பிரஜினோட படு கேவலமா பேசினவனுங்க தான் இப்போ நல்லவனுங்க மாதிரி இல்லையா? அதே மாதிரியே பிரஜினோட கேம் பிளேயும் மாறும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான இந்த ரெண்டாவது promo ல ஆரி அர்ஜுனான திரும்ப Bigg Boss நிகழ்ச்சியில பார்த்தது செம ஹாப்பி அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இத்தனை சீசன் நடந்து முடிஞ்சிருக்கு. இருந்தாலும் உங்களோட ஃபேவரட் போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.